இங்கே பாருங்கள், எடுத்தோடனே பிரிஸ்கி தான் நின்றுட்டுருக்கான். நம்மளுக்கு வந்து வழி விட மாட்டான் கண்டிப்பாக. பிரிஸ்கி நான் வந்து பட்டு பிரிஸ்கி நான் மாடிக்கு போகிறேன், இது என்ன நீனா பாருங்கள், மாடியில் போய் தான் நம்ம வந்து அந்த மரத்தை வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தெரியுதுங்களா மரம்? இந்த வந்து இந்த வில்வ மரத்தை வந்து வில்வ மரத்தில் இலைங்களை வந்து பக்கத்தில் அங்கே பாருங்கள், அதை காட்டுறேன் பாருங்கள். அதை ஒரு பில்டிங் தெரியுதுங்க இல்லைங்களா? அங்கே உள்ளே வந்து சிவன் வந்து வச்சுருக்குறாங்க. பாபா கோயில் தான் அது வந்து. இருந்தாலும் வந்து அங்கே சிவனும் இருக்கிறாரு. அவருக்கு வந்து இந்த இலையை பறித்து கொண்டு போயிட்டு, அவங்களுடைய மரம் தான், நம்மளுடைய மரம் இல்லை, அவங்களுடைய மரம் தான். அவங்க வந்து மகா சிவராத்திரி அப்போது நம்ம மாடியில் தான் வந்து அந்த இலையை பறித்து கொண்டு போயிட்டு சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. என்னதான் அவங்க வச்சுருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து அதை பறிச்சுட்டு போகும்போது நமக்கும் அது ஒரு பெரிய சந்தோஷமாக தானே இருக்கும். என்ன சொல்கிறீங்க? இந்த வில்வ மரத்தில் வந்து பூ பூ இங்கே பாருங்கள், பூ எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இருங்க, இதுதான் வந்து வில்வ மரத்தோட பூ. இந்த பூவுலேருந்து வர்ற வாசனை இருக்கே, அப்பா அப்படி இருக்குங்க, சூப்பராக. இந்த வாசனையே ஒரு தனியாக இருக்கும் வில்வ மரத்தில். நீங்கள் எங்கேயாவது போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வில்வ மரத்தில் வந்து வர்ற அந்த பூவோட வாசனையை வந்து நுகர்ந்து பார்த்தாலே அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நம்ம நுகர்ந்து பார்க்கணும்னு இல்லை, நம்ம மாடியில் ஏறி வரும்போதே அந்த வாசனை தனியாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த வில்வ இலை வந்து குடி குடிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கூட இது வந்து ரெகுலராக அரைச்சி இந்த இதை வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் குடி குடிக்கிறவங்க கூட குடியை நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இது வரையும் தெரியல. இருந்தாலும் அதை பற்றி நான் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டோன்னா நான் வந்து சொல்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.